உனக்கு தண்ணியை கூப்பிடுங்க. இது எப்படின்னா பிஸ்கெட் தந்தாதான் வருவார் இவர். வா இதே யார் மானுங்க எங்கே வந்தானுங்கோ? இந்தாடா பிரிச்சுட்டேன் வா. வானு ஊத்திட்டு இருக்கு.
இவனுக்கு உடச்சி போட்டாதான் தெரியுமா, அவனுக்கும் உடச்சி போடு.
இங்க வாடா, இங்க வாடா,
ஏ நீ எனக்கு போடுறாங்கிறான் கட்டை,
இங்க வாடா. உடி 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 உடி. இந்த மதுரை போட்டா கிட்ட வருவான். திட்டி கட்டி கை கொடுங்க, கை கொடுங்க.
அவன் கொடுக்க போறான் கட்டை. ரெண்டு பேரும் என்னென்ன சேட்டை பண்றாங்க பாரு.
இருடா, இங்க வாடா. இந்தா யார் மானுங்க? அண்ணன் எங்கே ரெண்டு பேரும் பிடிச்சிட்டு வந்தான்.
ஓ, அவன் பிஸ்கட் அவனுக்கு, இவன் பிஸ்கட் இவனுக்கு, இப்படி போடலையா? ஒரே பிஸ்கட் எடுத்து ரெண்டு பேருக்கும் போடுற.
ம் ஆமாம். இல்லை ஒரு இதில் வந்து அதிகமாக இருக்கும், ஒரு இதில் கம்மியாக இருக்கும்.
உனக்கு யாரை பிடிக்கும்? டிட்டியை பிடிக்குமா கட்டையை பிடிக்குமா?
ரெண்டு பேரும் பிடிக்கும்.
யாராவது ஒருத்தரை தான் சொல்லணும், ரொம்ப யோசிக்க கூடாது.
அம்மா உனக்கு உங்கள் அம்மா பிடிக்குமா உங்கள் அப்பா பிடிக்குமா?
ம். அப்படி எங்கள் அம்மாவையும் அப்பாவையும் கொண்டு வந்து இவங்களோட கம்பேர் பண்ணுறியா?
ஏன்
ம். எனக்கு எங்கள் அம்மா அப்பா பெருசு.
அது மாதிரி இவங்க ரெண்டு பேரும் எனக்கு பெருசு. ரெண்டு பேருமே
ம், உங்கள் அம்மா அப்பா பெருசு இல்லை உனக்கு?
எல்லாம் தான் அம்மா.
ம்
நாய்க்குட்டி எல்லாமே எனக்கு பெருசு.
ம்
மனுஷங்கள்ல நீயும் நம்ம குடும்பம், அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்.
ம் ம். நல்லா கொறக்கு மறுக்கு கருக்கு மறுக்குன்னு சாப்பிட்றாங்க. ஆ, சவுண்டு பார்ப்போம். ம். சாப்பிட்டு தண்ணி குடிப்பாங்க போயிட்டு பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். சாப்பிட்டு தண்ணி குடிக்கிறாங்களா என்ன?
இதுக்குத்தானே எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
ம். டிட்டியையும் கட்டையும் வந்த உடனே ஃபஸ்ட்டு குளிப்பாட்டினது தான்.
கீழே மாமா என்ன தெரியுமா பண்ணுறான்?
ம் ம்
கடிச்சு மாவா உள்ள வச்சுக்கிறான். கடிச்சு நம்ம போட போட ஸ்பீடாக கடிச்சு வாயை உள்ள வச்சுக்கிறான்.
ம்.
நம்ம எப்போ பிரேக் கொடுக்குறோமோ அப்போ உள்ள.
அப்படி முழுங்குறான்.
ம் இவன் அப்படிக்கா
அவன் பார்க்குறான் பாரு கட்டை. டேய் போடுறா, கையை விட்டு போடுறா கீழே.
பாரு, டக்கு டக்குன்னு சாப்பிடுவாரு.
ம். இங்கிட்டு போடு, கட்டைக்கு தெரியல, கட்டை சாப்பிட்றதே தெரியல. ஆ.
இந்த முழுகிறான் பாரு.
ம்.
இந்த ரெண்டு பிஸ்கெட்டும் வந்து ஸ்பீடாக சாப்பிடுவாரு. இப்போ முழுங்க பாரு.
நீ கட்டையும் டிட்டியும் குளிப்பாட்டிட்டு மாத்திரை கொடுத்தாச்சு.
அப்படி பார்க்குறீங்க.
அவ்வளோதான், முடிஞ்சுச்சு.
முடிஞ்சு.
என்ன பண்ணுறாங்க? தண்ணி குடிப்பாங்களா? கரெக்டாக போய் தண்ணி குடி போ.
அது கல் கடிச்சு திங்க முடியாது.
போய் தண்ணி குடி போ.
கை விடு, அவ்வளோதான். ஏ அவ்வளோதான்டா.
திருப்பி கையை கொடு, கை தரனே.
கைக்குள்ள எதுவுமே இல்லைடா.
இன்னொரு பிஸ்கட்டு கொடுனே.
உனக்கு அதிகமாக முடி கொட்டுது சரியா?
ஆமாம், ஒரு நாளைக்கு ஒரு பிஸ்கட்டு. ஆனால் பரவாயில்ல போயிட்டு போகுதுன்னு 2 பிஸ்கட்டு.
அதே மாரி பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், உனக்கு பிஸ்கெட்டே விழுவாது சரியா?
சரி போ போ, போய் தண்ணி குடி கட்டை.
போய் டேய் கை எதுங்க போ.
பார்ப்போம் போய் தண்ணி குடிக்கிறானான்னு பார்ப்போம். இல்லையே தண்ணி குடிக்கிறே, தண்ணி குடிக்க சொல்லு போ.
சரி கட்டா கட்டா என்ன தண்ணி குடி. தண்ணி அவன் தெரியல அந்த இடத்துல இருக்கு.
இந்தா கட்டை.
இந்தா போய் தண்ணி குடி.
பிஸ்கட் சாப்பிட்டா தண்ணி குடிக்கணும்ல. நான் உன்னை வந்து ரொம்ப நல்ல பிள்ளை, தண்ணி குடிப்பான் அப்படின்னு சொல்லியிருக்கேன். தண்ணி குடி வா வா. ஏ வாடா, மானத்தை வாங்கிறாரா வந்து குடிடா. ஏ கட்டை வாடா.
மாமா கிட்டியே கொடு.
டிட்டி நீ வாடா, நீ தண்ணி குடி, நீனாவது குடி வா. ஏ
நீ நான் சொல்றேன் நான் சொல்றேன் நான் சொல்றேன். இடி விடியா தண்ணி குடி. இடி விடி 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 விடியா விடியா வா தண்ணி குடி தண்ணி குடி தண்ணி குடி. உடியா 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 தண்ணி குடி தண்ணி குடி. உடியா உடியா உடி உடியா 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 உடியா.
ரெண்டு பேரும் பிஸ்கட் சாப்பிட்டு தண்ணி குடிக்க மாட்றானுங்க. எடுத்து கொடு, கிட்ட வை. ஆ அப்பாடா, கொடுத்த மரியாதைக்கு.
எவ்வளோ பார்ப்போம்.
ஆ ஒரு வழியா டிட்டி வந்து
நம்ம இவ்வளோ தண்ணி தான் வருதுக்கு.
ஆ அவ்வளோதான். ஓகே, அடுத்து கட்டைக்கு வை.
பேச்சு குடிக்கிறானாமா?
ஏ எவ்வளோ கொழுப்புடா கட்டை உனக்கு.
வெயிலுக்கு தண்ணி குடிச்சா நல்லது. ஆனால் நான் குடிக்க மாட்டேன், என்ன கேட்கக்கூடாது. அம்மா வெயிலுக்கு தண்ணி குடிச்சா நல்லது.
இவ்வளோ நேரம் நான் கெஞ்சினேன் உன்னை தண்ணி குடி தண்ணி குடின்னு.
இது இவ்வளோ தாகமாக இருக்குது.
ம்
ஒருத்தவங்க சாப்பிடும் போதும் தண்ணி குடிக்கும் போதும் இப்படி வளர்ந்து வளர்ந்து எடுத்துக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், குடிக்கிறதுக்கே மனசு வராது.
ம் இல்லை தண்ணி தானே குடிக்கிறான், சாப்பிட்றான்.
வயிறு வலிக்க போதுமா அதுக்கு?
ஏன்டா வயிறு வலிக்குது பிள்ளைக்கு?
சாப்பிடும் போதும் அப்படிதான் வளர்ந்து வளர்ந்து.
இது எடிட்லாம் கிடையாது, அப்படியே இந்த வீடியோ அப்லோட் ஆகும். அப்படியே அப்லோட் ஆகும். யார் அதிக நேரம் தண்ணி குடிக்கிறா அப்படின்னு. ஓகேவா கட்டை, நீ தான் ஜெயிச்ச. ஓகே போட்டியில். ஆனால் நீ என்னை டேமேஜ் பண்ணிட்ட.
ஆனா என்னைய நீ காப்பாத்திட்ட செல்ல குட்டி.
தண்ணி எடுத்துக்கிட்டு வச்சிரு. Okay bye.